கேரளாவே போலாவா?
வரமாட்டாங்க.
நான் வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட இனிமேல் உன்னை தலை குனிய விட சொல்ல விட மாட்டேன். அவங்க யாரும் உன்னை எந்த கேள்வி கேட்க சொல்லி விட மாட்டேன். நானும் அவங்கள மாரி நல்லா வந்து முன்னுக்கு காட்டுவேன்.
சூப்பரா வருவேன்.
என்ன?
சூப்பரா வரும். இந்த மாதிரி நாலு குடும்பத்துல உன்ன மாதிரி பொம்பளை நாலு குடும்பத்துக்கு நாலு பொ- நாலு பொண்ணு போதும்.
அடிச்சு சொல்றேன்.
இவ்வளவு இல்லை, நான் அப்புறம் என்ன பொட்டே பண்ண வீட்டுல போய் வளர்த்துக்கு.
அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து ஒரு மூணு மாசம் கூட ஆகல, சுத்திர எடுத்து அடிச்சுக்கினாரு. நிறைய டைம் கத்தி எடுத்து வச்சு மிரட்டுவார், நான் அறுத்துக்கிறேன் அப்படின்னு.
அலமேலு எனக்கு ரொம்ப காது வலிக்கிறது.
காலையில எழுந்து ஒரு பொம்மை நாட்டி என்ன வேலை மேடம் பார்க்கணும் வீட்டுல? போயிட்டு திரும்ப நான் வந்து பார்க்கறதுக்கு நாங்கள் படுக்கிற படு படு போர்வை, தலகாணி, ராத்திரி தின்னு சாப்பிட்டு வச்ச தட்டு எதுவுமே கழுவு அப்படியே தான் இருக்கும்.
பாரு, பிள்ளைக்கு டிராயர் கூட போடாம பிச்சைக்காரன் வீட்டு பிள்ளை மாதிரி விட்டுருக்கா பாரு. எங்கடா வாத்தா? ஐயே
குழந்தைக்கு சூத்து நான் கழுவி விடுறேன் மேடம். குழந்தை ஆகி போச்சு, நான் கழுவி விடுறேன் மேடம். அதை குளிப்பாடுறேன் மேடம். நான் நான் ட்ரெஸ் போட்டு விடுறேன் மேடம்.
உன் குழந்தைக்கு நீ செய்யாது, யார் மேடம் செய்வாங்க?
நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
ஆம்பளைன்னா இதெல்லாம் செய்யக்கூடாது. நல்லா இல்ல.
ஆள் இல்லாம இருந்தா இல்ல மேடம். அப்போ குடும்பத்தால இருந்தா செய்யலாம் நம்ம. நம்ம செஞ்சுக்கலாம்.
நல்ல ஆம்பளைங்க வீட்ல அவங்க அவங்க வீட்ல இருக்கிறது வேலை செய்வாங்க, அடுத்த வீட்ல போய் வேலை செய்யக்கூடாது, அவ்வளவு.
நியாயமா?
உங்க பிரச்சனை என்னன்னா,
அலமேலு வந்து
அவங்க அம்மாவே அவங்க குடும்பத்தையும் பிரிஞ்சு இருக்கவே மாட்டா.
என்னால இவங்களை பிரிஞ்சிருக்க முடியாது மேடம்.
இவங்களை நான் பிரிஞ்சு இருக்க சொல்ல மேடம்.
என்னடா அப்ப பேசு.
இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா உன் புருஷனோட நீ நல்லா வாழ முடியாது. உனக்கு புருஷன் வேணுமா, குடும்பம் வேணுமா?
அதுக்கு பதில் சொல்லுமா இல்ல?
நான் அவங்க கூட இருக்கணும்னு சொல்ல மேடம். இவங்க என்ன கேரளா கூட்டின்னு போகணும் மேடம். நான் கேரளால நான் வாடகை.
ஏன் கேரளாக்கே போகணும்னு சொல்றேன்?
கேரளாக்கு போனா எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல மேடம்.
உனக்கு பிடிக்கல.
நல்லா தான் இருந்தாங்க மேடம் இவங்க. இப்போ வந்து அவங்க அம்மா வீடு சைடு போனாங்க.
இல்ல மேடம், சுத்தமா டச் விட்டாங்க.
அப்படிலாம் இல்ல மேடம்.
என்னடா இதுவும் இல்லைங்கிற.
உனக்கு புருஷன் வேணுமானா நீ அவரோட வந்து வாழணும்.
மேடம் அதெல்லாம் அப்படியெல்லாம் முடியாது மேடம்.
கை கொடுங்க சொல்றேன்.
எதுக்கு?
நீ பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுனே.
என் பிள்ளைங்க முன்னாடி என் கூட இருக்கணும். அவங்க வந்து பார்த்தா பார்க்கட்டும், பார்க்க கட்டி போடாது. எனக்கு தேவையில்லாத விஷயம் எனக்கு.
அது அவளுக்கு தேவையில்ல.
என்னடா இது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
நீங்க மட்டும் முடிவு பண்ண பத்தாது.
எனக்கு என் பொண்டாட்டி புள்ள வேணும் மேடம். எனக்கு
என்ன தொங்கிருச்சு
மேடம்?
அவங்க அவங்கள பார்த்து நான் கட்டிட்டு போல, அவங்கள பார்த்து நான் வாழலாம் இவ்வளவு நாள்.
எனக்கு ஒசூர் வேணாம் மேடம்.
அவன் கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
நான் எப்படிம்மா அவர்கிட்ட உங்க வீடெல்லாம் விட்டு, உங்க கடையை விட்டுட்டு, உங்க அப்பா அம்மா விட்டுட்டு உங்க கூட வந்து இரு சொல்ல முடியும்?
அப்பாடா சொல்லி முடிச்சாச்சு.
வேற அவங்க அக்கா சொல்லி அனுப்புறாங்க, டேய் உனக்கு போய் அங்க முடிஞ்ச வாழ் வாழ முடியல, உன் தீர்மானம் என்ன முடிச்சுட்டு நீ பாரு அந்த இடம்.
தீர்மானம் என்ன முடிச்சுட்டு வந்துடலாம்.
சத்தியமா சொன்னாங்க மேடம். இந்த வார்த்தை நான் போய் சொல்ல அவங்க அக்கா நம்பர் வச்சுதான் ஃபோன் போட்டு
பிரச்சனை உனக்கு எனக்கு தான். பணம் நான் உன்கிட்ட தான் கேட்டேன். நீ ஏன்டி அந்த ஆள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க?
கத்தி வச்சு மிரட்டுனீங்க.
நீ இதுக்கு போய் என்னன்னு first முடிவு
மேடம் அவங்க காலில் விழுந்து கும்பிடுறேன் மேடம். என் பொண்டாட்டி பிள்ளை என் கூட அனுப்பிச்சு விடு, நம்ம போய் நான் பழகிறேன்.
பொழப்ப நான் பாக்குற சொல்லி கெஞ்சுற மேடம், அழுவுற மேடம் நானு.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
அழுவுறேன், வரவே மாட்டேன்றா. அப்புறம் என்ன பண்றேன், இருக்கிறத சாவதில்ல அறுத்து செத்துட்டா சொல்ல, அப்பதான் எடுத்து குத்திக்கிட்டேன்.
என்ன சிரிக்கிறீங்க நக்கலா?
சண்டைனா சுத்தில எடுத்து அடிச்சுக்குவாங்க. இவங்க பெரிய பாட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கத்தி இந்த கட்டெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து மறைய வைக்குவாங்க. எனக்கு தெரியாது எதுக்கு மறைய வைக்கிறாங்க.
இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
ஒரு டைம் சண்டையில கட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு. பாப்பா வயித்துல இருந்தா. இவங்க ஆம்பளை மாட்டுற சண்டையில நான் தூங்கிட்டேன். அப்புறம் ஒரு சத்தம் கேட்டு எழுந்து வந்து பாப்பா இவன் மண்டையில அடிச்சுட்டு ரத்தம் வருது.
இந்த சின்ன விஷயத்துக்கு போய் அநியாயமா கம்பியில முட்டிக்கிட்டீங்களே.
கம்பியில முட்டினா
முதல்ல உங்க மூஞ்சில உள்ள ரத்தத்தை தொடங்க.
வலிக்காமையா வருது? ஆமா ரத்தம்.
அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து ஒரு மூணு மாசம் கூட ஆகல, சுத்திர எடுத்து அடிச்சுக்கினாரு. நிறைய டைம் கத்தி எடுத்து வச்சு மிரட்டுவார், நான் அறுத்துக்கிறேன் அப்படின்னு.
என்னடா சொல்றீங்க?
நேற்று ஒரு கரண்டி உடஞ்சி கறந்தது, கரண்டி எடுத்து வச்சுட்டு இப்படி கழுத்துல வச்சு இப்படி பண்ணுச்சு. என்னம்மா அப்படி பண்றேன்றான். அப்பா இப்படி தானே பண்ணுச்சு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
இப்போ உனக்கு என்னம்மா வேணும்?
நான் வந்து எனக்கு ஒசூர் வேணாம் மேடம். எனக்கு எங்க அம்மா வீடு தமிழ்நாடு எனக்கு வேணாம் மேடம்.
ஓ, நீ ஏன் இப்படி டமால் விட்டு தெரியும் எனக்கு தெரியுது. யாருக்கிட்டயும் அஞ்சோ பத்தோ கை நீட்டி கடன் வாங்கிட்டேன், அதனால தான் இப்படி மாறு வேஷம் ஆயிர.
எனக்கு ஒசூர் வேணாம் மேடம். இவரு எனக்கு கேரளால தான் கல்யாணம் பண்ணாரு, கேரளால தான் எத்தனை வருஷம் வச்சிருந்தாரு.
இப்ப எதுக்கு நீங்க அம்மா வீட்டு கூட்டு எத்தனை மாசம் வாங்கினாங்க? தமிழ்நாடு தானே இது?
நான் வந்து எங்க அம்மா உன்னை முன்ன
எதுக்காக என்ன கூட்டு போனேன்? வானா எனக்கு கோவத்தை கிளப்பா.
மாமா கோவம் வந்துருச்சு.
கேரளால யார் இருக்காங்க?
கேரளால இவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்கிறாங்க மேடம்.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
எங்க அம்மா வந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறாங்க.
இப்ப என்ன சார் சொல்றீங்க?
இது வரையுமே நான் தப்பே செஞ்சனா கூட நீ என்ன தப்பு பண்ணனு கூட கேட்க மாட்டாங்க madam.
Same same puppy same. மான பம்பர பேர்ல இப்படி ஒரு மானம் கெட்ட பொழப்பா.
அலமேலு எனக்கு ரொம்ப காது வலிக்கிறது. பேசினத்தையே பேசிட்டு இருக்க.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மேடம். சொந்தமா யோசிச்சு கூட ஒரு முடிவு எடுக்க தெரியல மேம்.
உனக்கெல்லாம் பயமா இருக்குன்னு சொன்னாக்கா உலகமே அழிஞ்சிருண்டி. உனக்கு பயமே இல்லை, உங்க வசூல் எதுவும் பயமா இருக்குன்னு சொன்னு வச்சுக்க, உலகம் எமனே பயந்து ஓட்டுறான். முதல்ல உங்ககிட்ட என்கிட்ட சொல்றேன் வந்து பயமா இருக்கு, அந்த மாதிரி ஆனா அவங்களே மிரட்டுற.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பயவுல சொன்னதுக்கு சிரிக்கிறியா?
நான் உங்களை மிரட்டல, நான் உண்மைதான் சொல்றேன் மேடம்.
பாரு மேலே வாழ்ற வாழ்க்கை கொஞ்ச காலம் தான். நீ ஒன்னா நூறு வருஷம் இரநூறு வருஷம் நீ வாழ போறது இல்லை, எவனுக்கும் கேரண்டி கிடையாது. ஒழுங்கான வாழ்க்கை வாழ கத்துக்க.
ராசா, என்ன ராசா இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லிவிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிற?
கத்த தகப்பனு அடிச்சு துரத்தி விட்டாங்க மேடம் இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு.
தேவையில்லாம ஆரம்பிக்காதீங்க.
அதே மாதிரி இப்ப என்ன பண்றாங்க இவங்க?
தேவையில்லாம ஆரம்பிக்காதீங்க.
என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த? இப்படி கழுத்துக்கு மூழ்கி கழுத்தா இருக்கிறவங்க அதுக்கு என் மேல தப்பு இருக்கிறவங்க இவ்வளவு தப்பு வந்து குறைய சொல்றியே, அது என்ன அங்கேயே செருப்பால அடிச்சு சொல்லிட்டுக்கலாம்ல.
இதை விடையாப்பா.
பொம்பளைன்னா உன்ன மாதிரி இருக்கணும் ஒரு பொம்பளை.
உட்காருங்க உட்காருங்க, நான் சொல்றேன். இங்க உட்காருங்க.
என்ன
பாருங்க, தமிழ்நாட்டு ஆளுங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வாழணும்னு தான் நினைப்பாங்களே ஒழிய உங்களை அவமானப்படுத்தினாலாம் நினைக்க மாட்டாங்க.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இவங்களுக்கு என்ன பிரச்சனை
தெரியலையே மேடம். எனக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னோம்னா நான் என்ன சரி பண்ணிக்குவேன்.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டேய், பிரச்சனை என்னன்னு கேட்டா இது ஒரு பிரச்சனை ஆக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு முந்தா நேத்து மேடம் சொன்னார் உடம்பு சரியில்லை. நான் அதுக்கு மேல சொல்லவே இல்லை, நான் போகல மேடம். அதனால நான் போகல மேடம்.
நான் பட்டு பட்டும் படாமலும் பேசுறேன்.
நீ அவரை நம்ப, அவர் நீ ஒன்ன நம்புவாரு. நீங்க ரெண்டு பேருமா குழந்தைய பார்த்துட்டு நல்லபடியா வாழுங்க.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
சப்போஸ் இன்னும் மூணு மாசத்துல பிரச்சனை வந்ததுன்னா அப்புறம் திருப்பி பேசுவோம்.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
வெங்கடாச்சலம், அவ சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். உங்க பக்கத்துலதான் நியாயம் இருக்கு, எனக்கு தெரியும்.
இல்ல, நான் எத்தனை தடவை யோசனை பண்ணாலும் என் மூஞ்சிக்கு முன்னால அதே தான் வந்து வந்து போகுது.
இல்லைங்க, நாங்க சொல்றதை புரிஞ்சுங்க. நீங்க ஒரு ஆம்பளை, நீங்க தவறு பண்ணாலும் குறையே சொல்ல மாட்டாங்க.
சில ஆள் வாங்கினா சந்தோஷமா இருக்கும், சில ஆள் விட்டுட்டு போனாவே சந்தோஷமா இருக்கு. அச்சை,
உங்க பிள்ளைக்காக நீங்க கொஞ்சம் விட்டு கொடுங்க. நான் உங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் பண்றேன்.
நான் ஏற்கனவே குழம்பி போன குட்டையா இருக்கேன், நீ அதுல குச்சியை விட்டு ஆட்டாதப்பா.
நீங்க வீட்டுல இருந்து குடிச்சிட்டு கத்தி வச்சு கழுத்தை கிழிச்சிட்டு கை வயித்துல குத்திட்டு இருந்தீங்கன்னா அது மட்டும் என்ன நல்லதா குழந்தைக்கு?
அது எதுக்கு நான் வேணும்னு பண்ணேன்?
எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்படி நீங்க கையை ஆட்டும் போது கை தெரியாதனமா அவன் மேல பட்டுடுச்சு.
கரெக்ட் மாமா, இதான் நடந்து.
அவ்வளவுதானே? இதுக்கு தானே கோச்சிட்டு வந்து எங்க அவ?
கேளுங்க அவள.
என் மேல யாரும் அக்கறையும் காட்டா நடிக்காதீங்க. இவ்வளவு நடிச்சது இப்ப நீ நடி பண்றது நடிப்பு தான்.
நான் நடிக்கலாம் இல்ல.
இவ்வளவு நாள் என் கூட வாழ்ந்த வாழ்க்கை நடிப்பான வாழ்க்கை தான்.
அத்தனையும் நடிப்பா சொல்லுலதா நடிப்பா.
அவ முடிவு பண்ணிட்டா. அவ அந்த அந்த இடத்துல போய் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும்னு அவ முடிவு பண்ணிட்டா. விட்டுருங்க.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது. இதே பதினாறு வயசுலயே நாங்க கூட்டிட்டு வந்துட்டா சும்மா விடுவீங்களா?
நீ முடிவு பண்ணிட்ட.
எனக்கு என்னன்னா மேடம், நான் முடிவு பண்ணணும்லாம் சொல்ல மேடம்.
என்ன பத்தி தெரியுமாடா? தெரியுமாடா மலமாடே.
கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டாடா.
நீங்க என்ன பண்ண முடிவு பண்ணிருக்கீங்க? ரெண்டு பேரும் கோழிக்கோட்ல போய் இருக்க போறீங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.